வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் துப்பாக்கிச்சூடு, இருவர் மரணம், இருவர் காயம். நெல்லுக்கான உத்தரவாத விலை மற்றும் அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை அடுத்த வாரம் வரவுள்ள வர்த்தமானி. இலங்கைக்கு வந்த சுமார் 30 கப்பல்கள் திருப்பி அனுப்பப்பட்ட அவலம். அதிகரிக்கப்படவுள்ள அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு தொகை. பல உயர்மட்ட அதிகாரிகளை கைது செய்ய நடவடிக்கை. அவசர விசாரணையை ஆரம்பித்த அரசு. அர்ஜுனா எம்பியின் பதவியை ரத்து செய்யும் மனு விசாரணைக்கு. அனுபவமற்ற கலாநிதிகள் கொள்ளர்களை விட மோசமானவர்கள் அனுர அரசை விமர்சித்த மேர்வின் சில்வா. அரச பேருந்துகள் மீது கல்வீச்சு தாக்குதல். வாழைச்சேனையில் இனந்தெரியாதோரால் அட்டகாசம். கிராமத்திற்குள் உள்நுழைந்த யானையால் பரபரப்பு, விரட்டியடித்த மக்கள்.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் 3 லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். மன்னர் நீதவான் நீதிமன்றத்திற்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் இருவர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது.
வழக்கு விசாரணை ஒன்று தொடர்பில் நீதிமன்றத்திற்கு வருகை தந்திருந்தவர்களே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மன்னர் நீதவான் நீதிமன்றத்திற்கு அருகில் மோட்டார் சைக்கிளில் சென்ற இனந்தெரியாத இருவரால் இந்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட நபர்கள் தப்பி சென்ற நிலையில் மன்னார் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
நெல்லுக்கான உத்தரவாத விலையை அரசாங்கம் உடனடியாக அறிவிக்க வேண்டும் என சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல்லாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஜோ கே சேமசிங்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
கால்நடை தீவனத்திற்காக பச்சை அரிசியை பயன்படுத்தியமே அதன் தட்டுப்பாட்டுக்கு முக்கியமான காரணம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் உரிய கண்காணிப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். பச்சை அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்திக்க அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனவே அரசாங்கம் அடுத்த போகத்திற்கு முன்னர் நெல்லுக்கான உத்தரவாத விலை அறிவிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் நெல்லுக்கான உத்தரவாத விலை மற்றும் அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை தொடர்பிலான வர்த்தமானி எதிர்வரும் வாரம் பிரசுரிக்கப்படும் என்று வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டுகின்றவர்கள் அரிசி தட்டுப்பாட்டுக்கான காரணிகளை குறிப்பிடுவதில்லை. வருடாந்த 40 லட்சம் மெட்ரிக் டன் நெல் உற்பத்தி செய்யப்படுகின்ற நிலையில் அவற்றில் 10,000 மெட்ரிக் டன் அளவிலான நெல்லை அரசாங்கத்தால் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. 2023 மற்றும் 2024 ஆண்டு காலப்பகுதியில் அரசாங்கம் விவசாயிகளிடமிருந்து சுமார் 5000 மெட்ரிக் டன் அரிசியை கொள்வனவு செய்துள்ளது. அத்துடன் நெல்லை கொள்வனவு செய்து அவற்றை களஞ்சியப்படுத்தி வைக்கும் வசதி அரசாங்கத்திடம் இருக்கவில்லை. இவ்வாறான காரணிகளால் தான் தற்போது அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அரசுக்கு சொந்தமான நெற்களஞ்சிய சாலைகளை புனரமைப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். இந்த முறை பெரும்போக அறுவடையின் போது விவசாயிகளிடமிருந்து 3 லட்சம் மெட்ரிக் டன் வரையிலான நெல்லை கொள்வனவு செய்வோம். நெல்லுக்கான உத்தரவாத விலை மற்றும் அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை தொடர்பிலான வர்த்தமானி எதிர்வரும் வாரம் பிரசுரிக்கப்படும். விவசாயிகளையும் நுகர்வோரையும் பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். பிரதான அரிசி உற்பத்தியாளர்களிடம் அரசாங்கம் அடிபணிந்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுவது முற்றிலும் பொய்யானது என்றும் அவர் தெரிவித்தார்.
கொள்கலன் அனுமதி தாமதம் காரணமாக இலங்கைக்கு வந்த சுமார் 30 கப்பல்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் ஜனத் ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார்.
ஒருகொடவத்தை RCT முற்றத்தில் நேற்று கண்காணிப்பு சுற்றுப்பயணத்தில் பங்கேற்ற போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை அனுமதிப்பதில் ஏற்பட்டுள்ள தாமதம் தொடர்பில் ஜனாதிபதி anurakumaradissanayake கடந்த ஞாயிற்றுக்கிழமை சம்பந்தப்பட்ட தரப்பினரை அழைத்து கலந்துரையாடினார். இதன்போது வாரத்தின் 7 நாட்களும் 24 மணி நேரமும் பணியாற்ற சுங்க அதிகாரிகள் ஜனாதிபதியிடம் ஒப்புக்கொண்டுள்ளனர். குறித்த கலந்துரையாடலுக்கு பிறகு தற்போது அனுமதி வழங்கும் பணிகள் வேகமாக நடைபெற்று வருவதாக கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் ஒருகொடவத்தை சுங்கப்பிரிவிற்கு அருகில் கப்பல் வரிசைகள் தொடர்ந்தும் காணப்படுகின்றன. எனவே அனுமதி செயல்முறையை விரைவுபடுத்த இந்த செயலில் ஈடுபட்டுள்ள அனைத்து முகவர் நிறுவனங்களும் 24 மணி நேர சேவையை வழங்க வேண்டும் என்று இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி தீர்வு முகவர்கள் சங்கம் சுட்டிக்காட்டுகின்றது.
சுமார் 1100 கொள்கலன் தாங்கி பாரவூர்திகள் துறைமுகம் மற்றும் சுங்கத்தில் தேங்கியுள்ளதாக அகில இலங்கை கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுள தெரிவித்துள்ளார்.
CICD தளத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களுடன் 400 கொள்கலன் தாங்கிகள் தேங்கியுள்ளது. இந்த கொள்கலன் தாங்கி பாரவூர்திகளை விடுவிப்பதற்கான உரிய நடவடிக்கைகள் விரைவில் எடுக்கப்பட வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
நாட்டில் ஏழ்மையான குடும்பங்களுக்கு வழங்கப்படும் அஸ்வசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு தொகையை அதிகரிக்க அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தலைமையில் அரசாங்க நிதி பற்றிய குழு நாடாளுமன்றத்தில் கூடியபோது இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளன. இதன்போது மிகவும் ஏழ்மையான குடும்பங்களுக்கு வழங்கப்படுகின்ற 15,000 ரூபாய் உதவித்தொகையை 17,500 ரூபாவாகவும் 8,500 ரூபாவாக வழங்கும் குடும்பங்களுக்கு 10,000 ரூபாய் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 2,500 ரூபாய் வழங்கும் குடும்பங்களுக்கு 5,000 ரூபாய் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 5,000 ரூபாய் வழங்கும் குடும்பங்களுக்கு அந்த தொகை மாறாமல் வழங்குவதற்கும் குழு அனுமதி வழங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் இந்த ஆண்டு இறுதி வரையில் அஸ்வெசும பயனாளிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய நலன்புரி கொடுப்பனவுக்கு அரசாங்க நிதி பற்றிய குழுவின் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அரசின் பல உயர்மட்ட அதிகாரிகளை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கடந்த அரசாங்கங்களில் பல்வேறு முறைகேடுகள் மற்றும் ஊழல் மோசடி குற்றம் சாட்டப்பட்டவர்களின் கோப்புகளை புதிய அரசாங்கம் ஆராய்ந்து வருகின்றது. அதற்கமைய கடந்த அரசாங்கங்களின் போது உயர் பதவிகளை வகித்த அதிகாரிகள் குழுவின் முறைகேடுகள் குறித்து பல விசாரணைகள் தற்போது அவசரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் கூறுகின்றன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு விசுவாசமாக செயற்பட்ட செயலாளர்கள் மற்றும் அமைச்சின் செயலாளர்களும் இதில் அடங்குவதாக கூறப்படுகின்றது. தகுந்த ஆதாரங்களுடன் சட்ட ரீதியான முறையில் அவர்களை கைது செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மாத இறுதிக்குள் பல்வேறு நபர்களை கைது செய்வதற்கான இலக்குகள் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது.
ராமநாதன் அர்ஜுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை எதிர்வரும் 31ஆம் தேதி பரிசீலனைக்கு அளிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஓசலகேர தாக்கல் செய்திருந்த மனு மீதான விசாரணையின் போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பிரதிவாதியான பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சார்பில் முன்னிலையான சட்டத்திரணி சேனானி தயாரட்ன நீதிமன்றத்தின் முன் சமர்ப்பணங்களை முன்வைத்து இந்த வழக்கு தொடர்பாக ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய தனது கட்சிக்காரருக்கு கால அவகாசம் வழங்குமாறு கோரினார். நீதியரசர்கள் குழாம் உரிய வகையில் அமைக்கப்படாததால் அடுத்த வழக்கு விசாரணையின் போது இந்த கோரிக்கைகளை முன்வைக்குமாறு நீதியரசர் சட்டத்திரணியிடம் தெரிவித்தார். இதனையடுத்து குறித்த மனு எதிர்வரும் 31ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. கடந்த பொதுத் தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அரச வைத்தியராக பணியாற்றிக் கொண்டே போட்டியிட்டதன் மூலம் பாராளுமன்ற தேர்தல் சட்டத்தை மீறியுள்ளதாகவும் அதன்படி அவர் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்க தகுதியற்றவர் என்றும் மனுதாரர் குறிப்பிட்டிருக்கின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது.
4 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு சீனா சென்றுள்ள ஜனாதிபதி anurakumaradissanayake இன்று மூன்றாம் நாள் நடைபெறவிருக்கும் அரசு மற்றும் தனியார் துறை முதலீட்டு அமர்வில் பங்கேற்க உள்ளார்.
அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள இந்த முதலீட்டு அமர்வு ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையில் நடைபெறுவது சிறப்பம்சமாகும். அதனையடுத்து ஜனாதிபதி anurakumaradissanayake சீன மக்களின் மாவீரர் நினைவு தூபிக்கு மலர் அஞ்சலி செலுத்தவுள்ளார். ஜனாதிபதி anurakumaradissanayake இன்று பிற்பகல் சீன பிரதமர் லீ ஷியாங் மற்றும் சீன தேசிய காங்கிரஸ் தலைவர் சாவோ லஜி ஆகியோருடன் கலந்துரையாடவுள்ளார். இந்த நிகழ்வுகளில் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க ஆகியோரும் இணைந்து கொள்வார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
பாராளுமன்ற குழு கூட்டங்களை புறக்கணிக்க ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானித்துள்ளதாக எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா கயந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார்.
இந்த குழுக்களில் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சிக்கு போதிய பிரதிநிதித்துவம் வழங்காத காரணத்தினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் கருணாதிலக்க தெரிவித்துள்ளார். பொது நிதிக்குழுவில் மட்டும் எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சி உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தலைமையில் நிதிக்குழு கூட்டம் நடைபெறுவதால் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் அதில் மாத்திரம் பங்கேற்பார்கள் என்று பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். இந்நிலையில் அரசாங்கத்தின் முடிவுகளுக்கு அமையவே எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்ற குழுக்களை புறக்கணிப்பது தொடர்பான இறுதி தீர்மானம் எட்டப்படும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இருப்பதாக கூறப்படும் கலாநிதிகள், பேராசிரியர்கள் என்போர் கொள்ளர்களின் நிலையை விட மோசமானவர்கள் என்று மேர்வின் சில்வா விமர்சித்துள்ளார். கண்டி தலதா மாளிகையில் நேற்று முன்தினம் வழிபாடுகளை மேற்கொண்ட பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எவ்வளவுதான் உயர்கல்வியை பெற்றிருந்தாலும் அது நடைமுறை அனுபவம் கொண்டதாக இருக்க வேண்டும். நடைமுறை அனுபவமற்ற கல்வியானது எந்த பயனுமற்றது. அவ்வாறானவர்கள் கலாநிதிகளாக பேராசிரியர்களாக இருந்தாலும் சாதாரண கொள்ளர்களை விடவும் மோசமான நிலையில்தான் இருப்பார்கள். இந்த அரசாங்கத்தில் இருக்கும் கலாநிதி பேராசிரியர்களின் நிலைமையும் அதுதான் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வாழைச்சேனை சுங்கக்கேணி பிரதேசத்தில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான இரு பேருந்துகள் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் வாழைச்சேனை சுங்கான்கேணி 18வது மைல் பிரதேசத்தில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து கல்முனைக்கு மற்றும் வாழைச்சேனையிலிருந்து பொத்துவில் நோக்கி பிரயாணித்த இரு இலங்கை போக்குவரத்து பேருந்துகள் மீது குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலுக்குள்ளான பேருந்துகள் வழமை போல போக்குவரத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் உள்ள சுங்கான்கேணி பிரதேசத்தில் நேற்றிரவு 7:30 மணியளவில் இனம் தெரியாதோரினால் பேருந்துகள் மீது திடீரென கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனையடுத்து பேருந்துகளின் கண்ணாடிகள் உடைந்து சேதமடைந்த நிலையில் பிரயாணிகள் எவ்வித பாதிப்புமின்றி உயிர் தப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பேருந்துகள் அங்கு நிறுத்தப்பட்டு அதிலிருந்து பிரயாணிகளை வேறு பேருந்துகளுக்கு மாற்றியேற்றி அனுப்பியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 2025 தொடக்கம் 2026ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதிக்கான இலங்கை சட்டத்தரணிகள் சம்மேளனத்திற்கான தலைவர் பதவிக்காக வேட்பு மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த தலைவர் பதவிக்கான தேர்தலானது 2025 பிப்ரவரி 19ஆம் தேதி நடத்தப்படவுள்ளது. இந்த நிலையில் இலங்கை சட்டத்தரணிகள் சம்மேளனத்தின் தலைவர் அனுர மெத்தேகொடு, சம்மேளனத்தின் முன்னாள் செயலாளர்களான ரஜீவ் அமரசூரிய மற்றும் சுனில் அபயரத்ன ஆகியோர் வேட்புமனுக்களை சமர்ப்பித்துள்ளனர். அதே நேரத்தில் சட்டத்தரணி சதுர கல்லேகனவும் சம்மேளனத்தின் செயலாளர் பதவியை இரண்டாவது முறையாக தொடரும் வகையில் தமது வேட்பு மனுக்களை சமர்ப்பித்தார். போட்டியின்மையால் 2025 தொடக்கம் 2026 காலத்திற்காக சம்மேளனத்தின் செயலாளராக சட்டத்தரணி சதுர கல்கேனு போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். கோணல்கிட்டு உட்பட 10 வேங்கைகளின் 32ஆம் ஆண்டு நினைவு தினம் உணர்வுபூர்வமாக இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. நினைவேந்தல் நிகழ்வு தேராவில் மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழுவின் ஏற்பாட்டில் தேராவில் மாவீரர் துயிலுமில்லத்தில் அமைந்துள்ள மண்டபத்தில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. கேர்னல் கிட்டு உட்பட 10 வேங்கையர்களுக்கும் சுடரேற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டு குறித்த நிகழ்வு உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. நிகழ்வில் பணிக்குழு உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். கேர்னல் கிட்டு உட்பட 10 வேங்கைகள் தமிழீழம் நோக்கி MV அகத் என்னும் கப்பலில் பயணித்த வேளை வங்கக்கடலில் வைத்து இந்திய கடற்படையால் முற்றுகையிடப்பட்ட போது கப்பலுடன் தம்மை தாமே தீயிட்டு அழித்து வீரச்சாவை தழுவிக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மோதூர் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கட்டிப்பறிச்சான் கல்லம்பார் கிராமத்திற்குள் இன்று அதிகாலை காட்டு யானை ஒன்று உள்நுழைந்ததால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கிராம மக்கள் யானையை விரட்டி அடித்துள்ளனர்.
இந்த யானை நடுவூருக்குள் நுழைந்து வீடுகளில் உள்ள பயிர்களை சாப்பிடுவதற்கு முனைந்த போது கிராம மக்கள் யானையை துரத்தி வெளியேற்றியுள்ளனர். அத்தோடு கையடக்க தொலைபேசியில் அந்த காட்சியை பதிவு செய்துள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதிகளில் பட்டம் விடும் பருவ காலம் இடம்பெற்று வருகின்ற நிலையில் பலரும் பட்டமிட்டு மகிழ்ந்து வருகின்றனர். பலவிதமான பட்டங்களை கட்டி வானில் பறக்கவிட்டு மகிழும் இளைஞர்கள் சில வேளைகளில் தாமும் பட்டத்துடன் பல அடி உயரங்களுக்கு பறந்து ஆபத்தான விளையாட்டுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் வடமராட்சி வல்வெட்டித்துறையில் பல இளைஞர்கள் இணைந்து பட்டமேற்றிய வேளையில் இளைஞர் ஒருவர் பட்டத்துடன் இழுத்து செல்லப்பட்டுள்ளார். தினேசன் என்ற இளைஞரை பட்டத்துடன் இழுத்து செல்லப்பட்டு பனை மரத்துடன் மோதி தாக்கப்பட்டுள்ளார். பின்னர் குறித்த இளைஞனை சம்பவ இடத்திலிருந்து சக நண்பர்கள் பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். குறித்த இளைஞன் காயங்கள் ஏதுமின்றி தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளார். இதுகுறித்த காணொலி தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. நீர்கொழும்பு களப்பு பகுதியில் நேற்று முன்தினம் மேற்கொள்ளப்பட்டு விசேட சுற்றிவளைப்பின் போது ஒரு தொகை பீடி மற்றும் பீடி இலைகள் என்பன கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேற்கு கடற்படை கட்டளையின் கலனி நிறுவன கடற்படையினர் நீர்கொழும்பு களப்பு பகுதியில் விசேட தேடுதல் நடவடிக்கையினை மேற்கொண்டனர். இதன்போது குறித்த களப்பு பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 2 டிங்கி இயந்திர படகு ஒன்றினை சோதனை செய்தனர். குறித்த இயந்திர படகில் சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் பேடி மற்றும் பீடி இலைகள் இருந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த இயந்திர படகில் 29 மூடைகளில் அடைக்கப்பட்ட நிலையில் 864 கிலோ 750 கிராம் பீடி இலைகள் மற்றும் ஒரு மூடையில் அடைக்கப்பட்ட நிலையில் ஒரு தொகை பீடிகளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட பீடி, பீடி இலைகள் மற்றும் 2 இயந்திர படகுகள் என்பன மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கட்டுநாயக்க சுங்க திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்தனர். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.